இப்ப இந்த சம்பவத்தை நீங்க வச்சுக்கிடுங்க இப்போ உங்களை ஒரு பெண் காதலிக்கிறார் அல்லது பெண்கள் இருக்கிறீர்கள் உங்களை ஒரு ஆண் காதலிக்கிறார் ஒரு அடிப்படை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா என் காதலி ரொம்ப நல்லவன் குடிந்த தலை மாட்டான் நல்ல குரான் ஓதுவாள் நல்ல மார்க்க படிப்புடையவள் நல்ல பாசமுடையவள் மார்க்கத்துல நல்ல பிடிப்புடையவள் அப்படி எல்லாம் இருந்திருந்தால் உன்னை ஏறெடுத்து கூட பார்த்திருக்க மாட்டார் உன்னை ஏறெடுத்து கூட

அந்த தனது காவல் என்னை மற்ற யாரையும் பார்க்கக்கூடாது என்பதாக நினைப்பால் அவர்தான் ஒழுக்கத்தினுடைய அடையாளம் அவர்தான் ஒழுக்கத்தினுடைய சீமாட்டி என்ன சொன்னார்கள் ஒரு பெண் இணைப்பார் ஒழுக்கத்திற்குரிய பெண் யார் தனது கணவனை தவிர அவர்கள் யாரையும் பார்க்க மாட்டார்